அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜனவரி 13 மார்கழி 28. அருள் தாகம். அற்ப பொருளுக்காக தாகம் கொண்டுள்ள என் மனதில் அருள் தாகம் கொள்ளும்படி அண்ணலே நீ அருள் புரிவாயாக. இன்று இருந்து நாளைக்கு அழிந்து போம் பொருளுக்காக மனிதன் படும் பாடு எவ்வளவு பெரியது. ஒரு ஊராக அலைந்து திரிதல், ஓயாது உழைத்தல் ஆகிய இத்தனை வித இயக்கமும் பொருளல்லா பொருளை நாடி உண்டாகிற தாகத்தாலேயாம். என்றைக்கு அது அருள்தாகமாக மாறுகிறதோ அன்றைக்கு புதிய வாழ்வு துவங்குகிறது. தாகம் எல்லாருக்கும் உண்டு. தாகமில்லாது முன்னேற்றமில்லை. பொருள் தாகம் மனிதனை புண்படுத்துகிறது. அருள் தாகம் ஆறுதல் அளிக்கிறது. கர்மமானது கோடி முன்னே செய்தாலும் நின் கருணை பிரவாக அருளை தாகமாய் நாடினரை வாதிக்க வல்லதோ? தாயுமானவர். தாகம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். நா வறண்டு நாவலையும் தொண்டலையும் உடல் முழுக்கவும் தண்ணி வேணும் தண்ணி வேணும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி. இது உடலுக்கு ஏற்படக்கூடிய தாகம். நீர் பருகினாத்தான் அந்த தாகம் அடங்கும். என்ன உடலுக்கு நீரின் தேவை இருக்கிறது. அது போல உலக வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒன்று ரொம்ப பிடிச்சு அது கிடைக்கலன்னா கிடைக்கிற வரைக்கும் மனசு அதுக்காக ஏங்குது பாருங்க. அந்த ஏக்கம் தாகம்னு அதையும் சொல்றோம். இங்கே ஒரு சிறப்பான தாகத்தை பத்தி சொல்றாங்க சுவாமிஜி, அருள் தாகம். இங்க எதுக்காக ஏக்கம்? இறைவனுடைய அருளை பெற வேண்டும், அவனுடைய அருள் நிலையின் சிறப்பை உணர வேண்டும், இறைவனை தரிசிக்க வேண்டும். இப்படி யாருக்காவது ஏக்கம் இருக்குமா? இது அடங்காத தாகமாயிருக்குமா? அந்த இறை அனுபவம் எனக்கு கிடைத்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியான ஆசை இருக்குமா? இருந்தால் அதுக்கு பேர் அருள் தாகம். அது என்னவெல்லாம் நலம் செய்யும்? அந்த அருள் தாகம் இல்லாம உலக விஷயங்களுக்காக ஏங்கினா அந்த ஏக்கம் என்ன கெடுதல் எல்லாம் செய்யும்? விளக்குகிறார்கள் சுவாமிஜி. அற்ப பொருளுக்காக தாகம் கொண்டுள்ள என் மனதில், இப்போதுள்ள உலக வாழ்க்கை நிலையில் என் மனது, என் பக்குவம் எப்படி இருக்கிறது? அற்ப பொருளுக்காக ஏங்குகிறேன். நம்மளை நாமளே ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கணும். நான் எதுக்காக ஏக்கப்படுறேன், எது எனக்கு கிடைக்கலன்னு ஆர்வமா ஆசையா இருக்கேன், எதுக்காக நான் முயற்சி செய்யறேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்து அதெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு எழுதி வச்சுக்கணும். அப்படி எழுதிட்டு அது என்னென்ன, அந்த பொருளின் தன்மை என்ன, எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்காம அது எப்படி இருக்கு, அதனுடைய தராதரம் என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும், அற்ப பொருளுக்காக நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய என் மனதில் அண்ணலே அருள்தாகம் கொள்ளும்படி நீ அருள் புரிவாயாக.
அருளே வடிவான இறைவனாகிய உன்னை அறிவதற்கு ஏக்கம் கொள்ளுமாறு எனக்கு நீ அருள் புரிவாயாக. கடவுளுடைய அருளாலதான் அந்த அருள் தாகமும் நமக்கு வந்தாக வேண்டும். இன்று இருந்து நாளைக்கு அழிந்து போகும் பொருளுக்காக மனிதன் படும் பாடு எவ்வளவு பெரியது. இப்ப நாம ஒரு லிஸ்ட் போட்டிருக்கோம், பட்டியல் தயாரிச்சிருக்கோம்னு சொன்னேன் இல்லையா? எதெல்லாம் நமக்கு ஆசையா இருக்கு, எது கிடைக்கணும்னு நம்ம முயற்சி பண்றோம். அந்த பொருட்கள் எப்படிப்பட்டவை? இன்று இருந்து நாளைக்கு அழிந்து போகக்கூடியவை, நிலையில்லாதவை. அவை தரக்கூடிய சுகமும் நிலையில்லாதது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில்லாத பொருளுக்காக சரி அதுவாவது சுலபமா கிடைச்சிடுறதானா? இல்ல. அதன் பொருட்டு மனிதன் படும் பாடு கஷ்டம் எவ்வளவு பெரியது. எப்படியெல்லாம் பாடுபடுகிறான்? ஊர் ஊராக அலைந்து திரிதல், ஓயாது உழைத்தல், சொந்த பந்தங்களை விட்டு வெளிநாட்டுல போய் உட்கார்ந்திருத்தல், இப்படி எத்தனையோ கஷ்டப்படுகிறான். இவ்வளவும் எதற்கு? பொருள் அல்லாத பொருளை பெறுவதற்கு. அதுக்கு பேர் பொருள், ஆனா உண்மையில் அதில் பொருள் ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட பொருளை பெறுவதற்காக மனிதன் இவ்வளவு கஷ்டப்படுறான். இத்தனை வித இயக்கமும் சும்மா இருக்காம இங்க எங்கேயும் ஓடி ஆடி செய்யறான் பாருங்க. அந்த இயக்கம், அசைவு, மூவ்மெண்ட் எதுக்குன்னா அர்த்தமில்லாத அர்த்தத்தை பெறுவதற்காக, அனர்த்தத்தை பெறுவதற்காக. பொருளல்லா பொருளை நாடி உண்டாகிற தாகம். இந்த பொருளெல்லா பொருளை முதல்ல ஏதோ நல்லா இருக்குன்னு நினைச்சு விரும்பிடுறான். அந்த விருப்பம் தீவிரமாகும் போது அது தாகமாகி விடுகிறது. அதனால பொருளல்லா பொருளை நாடி உண்டாகிற தாகத்தால் தான் இத்தனை சும்மா இருக்காம உக்காந்து ஓய்வா இருக்க முடியாம நிம்மதியா இருக்க முடியாம அலைந்து திரிகிறான். இப்போ வாழ்க்கையில இப்படியே நிம்மதி இல்லாம இருக்கணுமா? அது தெரியறதே இல்லை பல பேருக்கு. வெளியூர்களுக்கு அலையிறது, சொந்த பந்தங்களை விட்டு எங்கேயோ போய் உட்கார்ந்து இருக்கிறது, அதெல்லாம் கூட ஒரு பக்கம் பெருசு தெரியும் கஷ்டப்படுறோம்னு. சில பேருக்கு கஷ்டப்படுறோம்னு தெரியாமலே ஒரு நாள்ல பெரும் பகுதிய வியாபார ஸ்தலத்திலேயே கழிப்பாங்க. ஒரு டாக்டர் சொன்னாராம், ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் 16 மணி நேரம் நான் ஆஸ்பத்திரியிலேயே கிடக்கேன். அவர் பெரிய டாக்டர் ஆயிட்டாரு, அதனால பல கேசுங்கள் வருது, ஆப்ரேஷன் அது இதுன்னு மணிக்கணக்கா. அப்போ ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் எல்லாம் நான் கிடக்கிறேன், என்னால நிம்மதியா தூங்கவோ சாப்பிடவோ கூட முடியல. ஆனா எனக்கு லட்ச லட்சமா பணம் வருது. என் மனைவி தான் வீட்டுல உட்காந்து நிம்மதியா அனுபவிச்சுட்டு இருக்கா. என்னுடைய மனைவி அவ அனுபவிக்கிறதுல எனக்கு கஷ்டம் இல்லை. ஆனா நான் எனக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த பணத்தை அனுபவிக்க கூட முடியல, நேரம் இல்லைன்னாராம். அத மாதிரி இவ்வளவு தூரம் அமைதி இல்லாத அலைச்சல்.
இதெல்லாம் பொருளற்ற உலகப் பொருளை நாடுவதால் வரக்கூடிய சிரமங்கள். என்றைக்கு அது அருள் தாகமாக மாறுகிறதோ அன்றைக்கு புது வாழ்வு துவங்குகிறது. இப்ப நீ என்ன செய்யணும்? பொருள் தாகமாக இருக்கிற தாகத்தை அருள் தாகமாக இறைவனை நோக்கி திருப்பி, இறைவா உன் அருள் எனக்கு வேண்டும், உன் மகிமை எனக்கு விளங்க வேண்டும், உன் சிறப்பை நான் உணர வேண்டும் என்று ஏங்கி பிரார்த்திக்கின்ற தன்மையாக அது மாறணும். அப்படி மாறினால் என்ன லாபம் நமக்கு? புதிய வாழ்வு துவங்குகிறது. என்ன புதிய வாழ்வு? ஒரேடியா அலைச்சலா கஷ்டப்பட்டு நின்னு நிதானிச்சு எதையும் அனுபவிக்க முடியாம இருந்ததே, அதெல்லாம் போய் அக்கடான்னு உட்காந்துருவோம். சரி, உட்கார்ந்தா ஒரு வேலையும் பார்க்க மாட்டோமான்னா அப்படி இல்லை. இந்த உடல் வாழ்க்கை நடப்பதற்கு தேவையான காரியங்கள் நடக்கும். அதற்கிடையிலே அதுல போய் விழமாட்டோம் ஆசையில. நம்முடைய ஆர்வம் நோக்கமெல்லாம் இறைவன் மீது இருக்கும். தாகம் எல்லாருக்கும் உண்டு. ஏதோ ஒரு தாகம் இருக்கும் எல்லாருக்கும். என்ன, எனக்கு இது வேண்டும் என்கின்ற தீவிரமான உள்ளத்தின் வேட்கை. தாகம் இல்லாத முன்னேற்றம் இல்லை. அப்படி நாம ஏதாவது ஒரு பொருளுக்காக ஏங்கினாதான் அது கிடைக்கணும்னு சொல்லி பாடுபடுவோம், ஒரு முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் எந்த வகையான தாகம் நமக்கு இருக்கு என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். எந்த வகையான தாகத்தில் என்ன வகையான விளைவு வரும் என்பதையும் நாம பார்க்கணும். பொருள் தாகம் மனிதனை புண்படுத்துகிறது. இத நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி மந்திரம் போல. பொருள் தாகம் புண்படுத்தும், அருள் தாகமோ ஆறுதலை அளிக்கிறது. அப்போ இந்த உலக வாழ்க்கையில் உலக சுகங்களை நாடி நான் பாடுபட்டு புண்பட்டு வருகிறேன். எனக்கு மருந்து கொடுப்பது எது? அருள்தாகம், இறைவனை நாடுவது. அப்படிப்பட்ட இறை நாட்டம் உன்னுள் வந்துவிட்டால் நீ பாக்யவான் என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். சாஸ்திரங்கள் படிக்கல, குருன்னு ஒருத்தட்டு போகல, ஆனா ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் அருள் தாகத்தின் வேகத்தாலேயே இறைவனை தரிசித்தார். சாயந்தரம் ஆன உடனே அவர் சொல்லுவாராம், குருதேவர் கொண்டிருந்த அருள் தாகத்திற்கு ஒரு சின்ன உதாரணம். மாலை வேளை வந்தவுடனே அங்க கோயில்ல மணி அடிக்கும் போது அவர் கதறுவாராம், அம்மா நீ எனக்கு இன்னும் காட்சி தரவில்லை, என் வாழ்நாளில் இன்னொரு நாளும் முடிந்து விட்டது. இளைஞரா இருக்கும் போது, 20 வயசா இருக்கும் போது அவர் செஞ்சது. என் வாழ்நாளில் இன்னொரு நாளும் முடிந்து விட்டது, எப்பொழுது நீ எனக்கு காட்சி தரப்போகிறாய், நான் எதற்கு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி தரையில புரண்டு அழுவாராம் குழந்தை மாதிரி. அப்படியே முகத்தை தரையில தேய்ச்சிக்குவாராம்.
எவ்வளவு வேகம் இருந்திருக்கணும் பாருங்க. அப்படி இருந்ததனால அவர் கடவுளை பார்த்தார். அந்த வேகம், அந்த ஆர்வம், அந்த தாகமே ஆண்டவனை அன்னை காளி என்கிற வடிவத்திலே அவர் முன் கொண்டு வந்து நிறுத்தியது. அருள் தாகம் ஆறுதல் அளிக்கிறது. அது கூட ஆரம்பத்துல மட்டும்தான். ஏற்கனவே புண்பட்டு இருப்பதனால, பொருள் தாகத்தால புண்பட்டு இருப்பதனால அந்த புண்ணை சரியாக்குறதுக்கு ஆறுதல் அளிக்கிறது. எது? அருள் தாகம். தொடர்ந்து நாம் அருள் தாகத்துல நீட்டிக்கும் போது என்னாகிறது? எந்த இறை அருளை நோக்கி தாகம் கொண்டிருந்தோமோ அதையே பெற்று தந்து விடுகிறது. அப்புறம் வாழ்க்கையில எப்பொழுதும் ஆனந்தமும் அமைதியும் தான். கர்மமானது கோடி முன்னே செய்தாலும், இதுவரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆசை, ஏதோ ஒரு பொருளுக்காக, பொருளல்லாத பொருள் அப்படின்ட்டாங்கல்ல, அர்த்தமில்லாத பொருட்களுக்காக ஆசைப்படுகிறேன். ஆசைப்பட்ட உடனே அதற்காக உழைக்கிற செயலில் ஈடுபடுகிறேன். ஆசை கர்மத்தில் அல்லது செயலில் தூண்டுகிறது. ஆசை கர்மம். செயல் புரிந்தவுடன் அந்த பொருள் கிடைக்கிறது. ஆனா நிம்மதியும் நிலைத்த சுகமும் கிடைக்கிறது இல்ல. திரும்பவும் ஆசை வருது, திரும்பவும் உழைக்கிறேன். ஆசை கர்மம், ஆசை கர்மம், இதெல்லாம் சேர்த்து திரும்ப பிறவி, இப்படியே போய்கொண்டிருக்கு. அதனால கோடிக்கணக்கான ஆசைகள், கோடிக்கணக்கான கர்மங்கள். கர்மமானது கோடி முன்னே செய்திருந்தாலும் என்னாச்சா? நின் கருணை பிரவாக அருளை, இறைவனுடைய அருள் எப்படி நமக்கு கிடைக்கிறது? பெரிய பிரவாகமாக, கங்கை பிரவாகம் போல இறைவனின் அருள் பொங்கி பாய்ந்து கொண்டே இருக்கிறது. நின் கருணை பிரவாக அருளை அவ்வளவு தண்ணி ஓடினாலும் நான் தாகத்தோட அதை அள்ளி குடிச்சாத்தானே எனக்கு தாகம் அடங்கும், நிம்மதி கிடைக்கும். அது மாதிரி இறையருள் சதா சர்வ காலமும் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நீ உன் பார்வையை இறைவன் பால் திருப்பினாயா? அதான் விஷயம். நின் கருணை பிரவாக அருளை எப்படி நாட வேண்டும்? தாகமாய் நாடினரை. ஐயோ தண்ணி கிடைக்காதா, இந்த ஓடுது ஆறு, எதுக்கு நீ கவலைப்பட, அந்த பார் அங்க போய் குடி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, நல்லபடியா இறங்கி அந்த காலத்துல மாதிரி கை காலை கழுவிட்டு கொஞ்சம் தெளித்து தலையில தெளிச்சுட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அள்ளி குடிச்சா தாகம் எல்லாம் தணிஞ்சிட போகுது. தாகமாய் நாடினரை, அப்படி ஒரு ஏக்கத்தோடு ஆர்வத்தோடு இது எனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அந்த அருளை நீ நோக்கி சென்றால் தாகமாய் நாடினரை வாதிக்க வல்லதோ? அது உன்னை பாதிக்குமோ? கஷ்டம் கொடுக்குமோ? கொடுக்காது. அது என்ன செய்யும்? உன் கர்மத்தை பாதிக்கும். கோடிக்கணக்கான முன் வினைகளை ஜன்மாந்தரங்களில் சேர்த்து வைத்த கர்ம பலன்களையெல்லாம் நாசம் பண்ணி உனக்கு இறையருளை கொடுத்து நிம்மதியை கொடுத்துவிடும்.
அதனால பொருள் அல்லாத பொருளுக்காக தாகம் கொள்ளாதே, அனைத்துமான அருளுக்காக தாகம் கொள் என்கிறார் சுவாமிஜி. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.